ஹலோ பீப்புள்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Power. ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இது டெக்னிக்கல் டீம்லேருந்து எனக்கு கொஞ்சம் முக்கியமான ஒரு சிலர்கிட்டேருந்து கிடைச்ச ஒரு தகவல் என்னென்னா, மகாநதி இப்படி முடியுது அப்படிங்கிற ஒரு டாப்பிக்லேயே இல்லைங்க, என்னங்க அந்த டிஸ்கஷன்லேயே இல்லாத விஷயத்தெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு தகவல் வந்துச்சு. ஸோ இது ரொம்ப சந்தோஷமான விஷயம் இல்லையா? ஸோ அவங்களுக்கு சைடில் என்னப்பா நாங்கள் நல்லா போயிட்டுருக்கோம், எங்களை போய் முடியுதா முடியுதான்னு கேட்டுட்ருக்கீங்க அப்படின்னு அவங்க கேட்கும்போது நமக்கு வர்றதே ஒரு சந்தோஷம். அது ஒரு முக்கியமான விஷயம். சீரியலோட கதையமைப்பு அப்படிங்கும்போது நான் ஒரு சில வீடியோஸ்லாம் கொடுப்பேன், அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதனுடைய கதையமைப்பு அப்படிங்கும்போது பயங்கரமாக நிறையா இன்ட்ரெஸ்டிங்கான டாக்ஸ்லாம் இருக்குது. ஸோ சீரியலில் பொதுவாக சொல்லணும்னா ஒரு சீரியல் முடியுது அப்படிங்கும்போது அந்த ஒரு நாள் எபிசோடு, அந்த ஒரு வாரத்து எபிசோடு பார்த்திங்கன்னா ஒரு 100 நாட்களுடைய எபிசோட்ஸை அந்த ஒரு வாரத்தில் கொண்டு வந்திருப்பாங்க. என்னப்பா அந்த ஹாஸ்பிட்டல் ட்ராக்லாம் அவ்வளோ நாள் இழுத்தாங்க, இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கல்யாணத்தை ஒரு வாரம் இழுத்தாங்க, இதை பார்த்தா ஒரே வாரத்தில் இத்தனை சீன்ஸையும் கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கதையோடைய அமைப்பை நம்ம எல்லாரும் வருத்தப்படுவோம். அது வந்து அந்த சீரியலுக்கான நெருக்கடி. பட் இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், டிஆர்பி ப்ரெஷர் கண்டிப்பாக வந்துட்டு மகாநதிக்கு இல்லை. நீங்கள் மற்ற சீரியலோட கம்பேர் பண்ணலாம். நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், எப்பயுமே ஒரு சீரியலோட டிஆர்பி அப்படிங்கிறது அதுக்கு முன்னாடி இருக்கிற சீரியலும் பின்னாடி இருக்கிற சீரியலும் சேர்த்து ஒரு காரணம். 6, 6:30 கொஞ்சம் தொய்வாக தான் போயிட்டுருக்கு. அப்படிங்கும்போது நம்ம 7க்கு இந்த டிஆர்பியே அதிகம். இப்போ 6:30 6 இன்னும் நல்லா எடுத்து கொடுத்தாங்கன்னு வச்சுங்களேன், 7 இன்னும் பூஸ்டப் ஆகும். இதுதான் முக்கியமான விஷயம். அதுதான் அடுத்தடுத்த சீரியலுக்கும் இருக்கிற ப்ரெஷரும் பிரச்சனையும். இப்போ பார்த்தீங்கன்னா பாக்கியலட்சுமி நல்லா எடுத்து கொடுக்கறதும் சிறகடி காசைக்கு ஒரு ப்ளஸ் அப்படிங்கிற ஒரு சின்ன புரிதல் தான். சிறகடி காசையே ஒரு ப்ளஸ் தான், பட் பாக்கியலட்சுமினால அவங்களுக்கும் ஒரு ப்ளஸ் கிடைக்குது. அது அந்த ஒரு ப்ளஸ்ஸையும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணணும் அப்படிங்கிறதான். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயமும் மகாநதிக்கு இருக்குது, அதுவும் கவனிப்பாங்க டீம். அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு பயங்கரமான ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. நான் ஹானஸ்ட்டாக சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நான் அன்றைக்கி வீடியோவே போட்டிருந்தேன், சொல்லியிருந்தேன், எனக்கு தெரிலங்க இந்த மெயின் பேர் அவார்டுக்கு எப்படி இருக்கும்ட்டு. ஏன்னா சரியான காம்படிஷனில் சிறகடி காசையும் இருக்காங்கன்ட்டு. அப்படி காம்படிஷனில் சிறகடி காசு இருக்கும்போதுமே மகாநதிக்கு கிடச்சிருக்கல, அப்போ அதனுடைய முக்கியத்துவம் அங்கேயே உங்களுக்கு புரியலையா அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி, சீரியல் இப்போதைக்கு End இல்லை, எங்கே எதில் டாபிக் வந்தாலும் எண்டா எண்டான்னு கேட்டு நீங்கள் எதுவும் குழப்பிக்க வேண்டியதே இல்லை. தெளிவாக டெக்னிக்கல் டீம்லேருந்து ஒரு சூப்பரான தகவல் வந்திருக்கு. அப்படி ஒரு டாப்பிக்கை பற்றி நாங்கள் பேசுனதே இல்லைங்க, என்னங்க நீங்கள் இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டுட்டாங்க. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டடியோன்.